ஹாய், வாங்க ஹிந்தி பேசலாம். Random sentences in Hindi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெண்டு வேர்டு கேலியே அண்ட் கேபாத். கேலியே அப்படின்னா காக, எனக்காக, உனக்காக, சாப்பிட்றதுக்காக அப்படின்னு அர்த்தம். கே பாத் அப்படின்னா பிறகு, அப்புறம் அப்படின்னு சொல்கிறது. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், எனக்கு பழம் வாங்க பணம் கொடுங்க. எனக்கு பழம் வாங்க பணம் கொடுங்க. முஜே ஃபல் கரிதினே கேலியே பைசா தீஜியே. முஜே ஃபல் கரிதினே கேலியே பைசா தீஜியே. நான் அங்கே போன பிறகு உனக்கு கால் பண்ணுறேன். நான் அங்கே போன பிறகு உனக்கு கால் பண்ணுறேன். மே உதர் ஜானே கே பாத் துஜே கால் கருங்கி. பையனாக இருந்தானா கால் கருங்கா. மே உதர் ஜானே கே பாத் துஜே கால் கருங்கி, கால் கருங்கா. உனக்காக இங்கே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன். உனக்காக இங்கே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன். துஜே கேலியே அல்லது தேரேலியே அப்படின்னா உனக்காக அப்படின்னு அர்த்தம். இல்லை ரெண்டில் ஏதாவது நம்ம ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேரேலியே இதர் பகுத் சமय இந்துசார் கர்த்தாகும். இந்துசார் கர்த்தாகும் அது பையன், இந்துசார் கர்த்திகும் அப்படின்னா அது பொண்ணு. உனக்காக நான் இங்கே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன். தேரேலியே இதர் பகுத் சமय இந்துசார் கர்த்தாகும், இந்துதார் கர்த்திகும். கிளாஸ் முடிஞ்ச பிறகு தான் நான் சாப்பிடுவேன். கிளாஸ் முடிஞ்ச பிறகு தான் நான் சாப்பிடுவேன். கிளாஸ் கதம் ஹோனே கே பாத் மே காவுங்கி. பொண்ணாக இருந்தானா, பையனாக இருந்தானா காவுங்கா. கிளாஸ் கதம் ஹோனே கே பாத் மே காவுங்கா.